அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன கான்செப்ட்டு பெரிய கான்செப்டாக ஆகிறதுக்கு உண்டான வழிகள் இருக்கான்னு பார்ப்போமா? அதாவது வந்து நிறைய பேர் ஒரு பதினஞ்சு வயசு, இருபது வயசு, இருபத்தஞ்சி வயசு, முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு, இன்னும் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய வயசுகள் எல்லாம் அவன் நல்ல டைப்பு, நல்ல பையன், நல்ல பொண்ணு, நல்ல பொண்ணு, நல்ல ஆண், அமைதியான ஆள், அவசரம் இல்லாத ஆள், திறமையான ஆள், அவனுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் அவங்க அம்மா சொல்லி கொடுத்தா, அவங்க அப்பா சொல்லி கொடுத்தாரு, அவங்க சித்தி சொல்லி கொடுச்சு, அவங்க அண்ணன் சொல்லி கொடுச்சு, அவங்க அண்ணி சொல்லி கொடுச்சு, இப்படியெல்லாம் சொல்லி சொல்லி உன்னை அப்படி பேசியிருக்க மாட்டாங்க. அவங்க சொல்லி கொடுத்தா பேசினாங்கங்கிற மாதிரி ஆயிடும். ஒருவர் சொல்லி கொடுத்து ஒருவர் அப்படி பேச முடியுமா? ஒருவர் சொல்லி கொடுத்து ஒருவர் பேச முடியுமா? சரியான அர்த்தம் தெரியுங்களா யாராச்சுக்குமா? சொல்லி கொடுத்து பேசுவதல்ல, அது மனசுக்குள்ள இருக்குது, பேசலாம், கேட்கலாம், பண்ணலான்ட்டு. அது தைரியம் இல்லாமல் இருக்குது. சிறு வயது முதல் ஆசை இருக்கலாம் கேட்குறக்கு, இல்லை கொஞ்ச நாளாகவே ஓ இவங்ககிட்ட பேசலாம், இவங்ககிட்ட பேசலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கலாம். அது காலப்போக்கில் மாதம் ஒரு அஞ்சு நிமிஷம் மைண்டில் எண்ணம் வரலாம், ஐயோ வேண்டாம் விடு, நம்ம அண்ணன் தானே, நம்ம அப்பா தானே, நம்ம தம்பி தானே, நம்ம மாமா தானே, நம்ம சித்தப்பா தானே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஒரு நாளைக்கு அந்த எண்ணங்கள், எதிர்த்து பேசக்கூடிய எண்ணங்கள் அஞ்சு அஞ்சு நிமிஷம் தினந்தோறும் சேரும். நாலு வருஷம் அஞ்சு வருஷங்கும்போது அது நம்மளை அந்த வெறுப்புக்குண்டான விஷயம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அந்த அஞ்சாறு வருஷங்கும்போது தோணும். அது கூட வந்து தேவையில்லாத ஒருத்தர் அதை வந்து குட்டை குழப்பினாங்கன்னா கேட்கலாமே, கேட்குறது தப்பு இல்லையேன்னு ஃபஸ்ட்டே தோணியிருக்கு. அது யாராவது பேசி அதை மீறி சொல்லி அவங்களுக்கு ஃபுல்லாக தோணி நம்மளை பேசுவாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளேயே இருக்கலாம். வெளியே இருக்கிறவங்க சொல்கிறத கேட்டு மைண்டில் அப்சர்வேஷன் பண்ணிவிட்டு அவங்க கேட்கக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அவங்களே கிளறி விடுவதால், கிண்டி விடுவதால் அவர்கள் அதை அப்படியே நம்ம வாயில் கையில் வச்சு மைண்டில் ஏற்றிட்டு நம்மளை திடுக்கு திடுக்குன்னு பயங்கரமாக பேசி போடுவாங்க. எதை கேட்கணுமோ எதை கேட்கக்கூடாதோ, எது வேண்டுமோ எது வேண்டாமோ, எதனால் பிரச்சனையோ எது பிரச்சனை இல்லையோ அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. கசா முசான்னு வீசிட்டு விட்டுறது. அப்புறம் கேட்டால் அது சார்ந்தவர்கள் கேட்டால், அது நல்ல பொண்ணுப்பா யாராவது சொல்லி கொடுத்து பேசுது, அது நல்ல பையன்ப்பா யாராவது சொல்லி கொடுத்து பேசுது. இது வாழ்க்கை இல்லைங்க. சொல்லி கொடுத்தா யாருமே அப்படியெல்லாம் பேச முடியாது. மனதில் இருக்கும் வார்த்தைகள் தான் வெளியே வரும். மனதில் இருக்கும் வார்த்தைகள் தான் வெளியே வரும். சிறிது சிறிதாக மனதில் இருக்கும், அதை கிளறும் பொழுது அது தன்னைத்தானாக வெளியே வரும்.
சரியான விஷயமா சொன்னால் ஏற்றுக்கொள்வீர்களா? உண்மையான விஷயமா? உறுதியான விஷயமா? யார் சொன்னார் கேட்பார். இப்பொழுது ஒரிஜினலாக இருக்கக்கூடிய எண்ணம் என்ன எண்ணம்? என்ன பேசினாலும் நான் பார்த்துக்கலாங்க, அதெல்லாம் நான் கேட்க முடியாதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அவர் நான் பார்த்துக்கிறேங்க, அப்படியெல்லாம் பேச முடியாதுங்கன்னு நினச்சிட்டு கடைசி வரைக்கும் என்ன சொன்னாலும் கேட்காம இருக்கிறது சரியான மைண்டு, சரியான புள்ள, சரியான பையன், சரியான மனிதன். எவனா சொல்லி கொடுத்தா எதவோ சொல்லி கொடுத்தான்னு கேட்டாங்கன்னா, இருப்பது உன்னுடன் இருப்பது உனக்குள் பக்கத்தில் இருப்பது விஷக்கிருமி. அது எப்பொழுது வேணாம் உன்னை அழிக்கும், எப்பொழுது போனால் எப்பொழுது வேண்டுமானாலும் உன்னை மிதிக்கும். ஒரு சில விஷயங்களுக்காக நம்ம கிட்ட வரலாம், ஒரு சில விஷயங்களுக்கு வேண்டி நம்ம வேண்டாம்னு சொல்லலாம். எதுக்கு வேண்டி வர்றாங்க, எதுக்காக வேண்டி போகிறாங்க, சரிங்களா? இது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸும் கூட இருக்காங்க, திடீர்னு வேணான்ட்டு போயிடுவாங்க, திடீர்னு அங்கே போய் அவங்க இவங்க சொல்கிறத கேட்டு நம்ம கிட்ட எகிறு எகிறுன்னு எகிருவாங்க. ஒன்று அமைதியானவன்னு சொல்லலாம், நீங்கள் நீங்கள் சொல்லிக்கலாம், அமைதியாக தான் தாண்டா, படிக்கும்போதெல்லாம் நல்லா தான் தாண்டா, காலேஜ் போகும்போதெல்லாம் நல்லா தாண்டா தாண்டா, கல்யாணம் முடிச்சுட்டு இப்படி ஆயிட்டாண்டான்னு இருக்கு. எகிரி எகிரி பேசுவாங்க பயங்கரமாக. விஷக்கிருமி, அதிலிருந்து எப்படி நீ வெளிவருவது என்று பார். எப்படி அதிலிருந்து நீ எப்படி வெளிவருவது என்று பார். எவனும் சொல்லி கொடுத்து பேசுகிறான், சொல்லாமல் பேசுகிறான் என்று அவர்கள் ஆயிரம் பேர் சொல்லட்டும், அது தேவையில்லாது. உங்கள் நண்பனாக இருக்கலாம், தெரிஞ்சவனாக இருக்கலாம், சொந்தக்காரனாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அப்பா இருக்கலாம். தன் மகனையும் மகளையும் ஒருபோதும் பேசாத அப்பா அம்மா, அது ரேர், புள்ளி ஜீரோ புள்ளி ஒரு பர்சன்டேஜ் தான் பேசுவாங்க. மேக்சிமம் அவங்களோட அவங்களோட குழந்தைங்க தான் பேசுவாங்க ஒழிய அவங்க அவ்வளோ சீக்கிரம் பேச மாட்டாங்க. இருந்தாலும் இப்போ இருக்கிற காலம், இப்போ இருக்கிற உலகம், எதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று ஒருபோதும் யாரும் சொல்லிவிட முடியாது. அப்படி இருக்கிறது இவ்வளோ உலகில். மக்களும் அப்படித்தான், மனிதர்களும் அப்படித்தான், சொந்தக்காரனும் அப்படித்தான். யாரையும் நம்ப முடியாது. சொல்லி கொடுத்து பேசுகிறேன்னு உங்களை கொண்டுருவாங்க. அப்புறம் அப்சர்வேஷன் ஆக சில வந்து நம்மக்கிட்ட நல்லா பேசுது, ஐயோ எப்படியா ஆகிப்போச்சு, என்னமோ ஆயிடுச்சு, எனக்கு தெரியல, அங்கே போனதுலேருந்து அப்படித்தான், அதனால் இப்படி ஆகிப்போச்சு, என்னென்னவோ கதையை வந்து விடுவாங்க. நம்மக்கிட்ட பேசும்போது மட்டும் வெகாலமாக பேசுவாங்க, வெறி கொண்டு பேசுகிற மாதிரி. நம்மளோட மனசை காயப்படுத்திக்கிட்டு நம்ம வேண்டவே வேண்டாம், இவங்க நம்மளுக்கு ஆகாது அப்படிங்கிற கண்டிஷனில் வரும்போது நம்மக்கிட்ட வந்து ஒட்டுவாங்க. எதுக்கு வேண்டி ஒட்டுறாங்க? காசுக்கு வேண்டியா, பாசத்துக்கு வேண்டியா, நேசத்துக்கு வேண்டியா, இல்லை அவங்களுக்கு வேலை இல்லாதங்கிறதுக்கு வேண்டியா, இல்லை வேலை இல்லாமல் போயிருங்கிறதுக்கு வேண்டியா, இல்லை ஏதோ ஒரு வேலைக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கிறதுக்கு வேண்டியா?
வாழ்க்கை வேலை, வாழ்க்கைன்னு விளையாட்டா, வாழ்க்கைன்னு விஷக்கு கிருமிகளா? பார்த்து பத்தனமாக இருங்கள். சொல்லி கொடுத்து பேசுவார்கள் என்பவர்களை பார்த்து கவனமாக வையுங்கள். உங்களை தவிர ஒவ்வொருவருக்கும் உண்டான விஷயம். உனது அப்பா அம்மாவை விடு, மற்றவர்களை பார், பார்த்து கற்றுக்கொள், சில விஷயங்களை தெரிந்து கொள், அளவாக வைத்துக்கொள், அளவாக இரு. உனது வாழ்க்கை உன் கையில், உனது வாழ்க்கை உன் கையில். எப்பொழுதும் உனது வாழ்க்கை உன் கையிலாக வை. யாருக்கு வேண்டியும் வாழாதே, உனக்கு வேண்டி வாழு. யாருக்கு வேண்டி வாழாதே, உனக்கு வேண்டி வாழு. உனது குடும்பத்தில் இருப்பவர்களை வை. உன் குடும்பத்தில் இருப்பவர்களே உன்னை தூக்கி சாப்பிட்டு வேறு இடத்தில் போய் நின்று பேச்சு அவர்களை பேசுவதை மைண்டில் வாங்கி உங்கள்கிட்ட பேசுனாங்க, அவங்ககிட்ட கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க. குடும்பம்தான், குட்டி தான், என்ன பேசினாலும் சரி, என்ன சொல்லி கொடுத்தாலும் சரி, நம்ம கிட்ட வந்தால் நம்ம தானே வாழணுங்கிறது வேறு. அவங்க வந்து அப்சர்வேஷன் பண்ணுங்க. இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு ஓடிக்கிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி நடக்குதா, இந்த மாதிரி விஷயம் நடக்குதா, ஃபேமிலியெல்லாம் நல்லா தான் இருக்குதுன்னா இருக்குது. அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருக்கிறதெல்லாம் ஓடிடும். ஒரு சிலர் வாழ்க்கையை இழந்திருப்பாங்க, இன்னொரு வாழ்க்கையை தேடும்போது அதெல்லாம் நிறைய இழப்பீங்க. சொல்லி கொடுத்து பேசுகிறாங்க, சொல்லாமல் பேசுகிறாங்க, எகுத்து பேசுகிறாங்க, எகத்தலமாக பேசுகிறாங்க, ஏளனமாக பேசுகிறாங்க, கோபமாக பேசுகிறாங்க, ஒன்றுமே தெரியாத மாதிரி பேசுகிறாங்க, அப்பாவியே பேசுகிறாங்க, காசே இல்லாமல் பேசுகிறாங்கங்கிறது வேறு. அவங்க தள்ளி விட்றாங்க, ஒதுக்கி விட்றாங்கிறது வேறு. அங்கே போயிட்டு நம்ம கூட நம்ம கூட நின்று கேள்வி கேட்கறது வேறு. எங்கே புத்தி, அந்த புத்தி, அந்த புத்தி என்ன புத்தி? சொல் புத்தியா சுய புத்தியா? பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. நன்றி. சொல்லி கொடுத்து பேசுகிறதெல்லாம் கிடையாதுங்க, எல்லாம் மனசுக்குள்ள இருந்து வர்றதை.